ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி டிஜிட்டல் சாஃப்டி saree தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரீசெண்டாக ரொம்ப ரொம்ப ட்ரெண்டில் இருக்கக்கூடிய saree collections தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 830 ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் ப்ரைஸே. இதில் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. 700, 650லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அதை விட இந்த 830 ருபீஸ் saree வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்க sarees எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ போத்தீஸ்லேருந்து வந்து போட போகிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் வந்துட்டு 250 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி வந்துட்டு நம்ம எல்லா விதமான saree கலெக்ஷன்ஸுமே வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த டேசல் வச்சுருக்கக்கூடிய இந்த சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன் saree தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். 640 ருபீஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க saree collections எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான saree collections இது எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை க்ளீன்லாம் பண்ண வேணாம். நீங்கள் ஹேண்ட் வாஷ், மிஷின் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியான saree. ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க sarees எல்லாமே நீங்கள் வந்து ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல்லையும் நான் வந்து புட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்லையும் நிறைய sarees வந்து நான் டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு நிறைய sarees வந்து நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க சாரீலாம் ஜஸ்ட் 285 ருபீஸில் இருக்கக்கூடிய saree collections தான். இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன், ரயான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் ஜஸ்ட் 285 ருபீஸ் தான். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டோரை விசிட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க சாரீஸ்லாம் நீங்கள் வந்து யூனிஃபார்ம் sarees மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சாரீஸில் எப்படி பார்த்தாலும் ஒரு கலர்லேயே உங்களுக்கு வந்துட்டு 20 saree, 50 சாரின்னு சொல்லிட்டு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு யூனிஃபார்ம் சாரியாக வாங்குறதுக்கு இந்த sarees தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக இருக்கிறதுனால. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க saree வந்துட்டு 260 ருபீஸ் தான். இந்த மாதிரி நிறைய ப்ரிட்டியான sarees வந்துட்டு ஒரு செக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து உங்களுக்கு 200 ருபீஸ்லேருந்து 300க்குள்ளே இருக்கக்கூடிய saree collections நிறையவே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஒரு செக்ஷன் தான், கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷன். இந்த செக்ஷனில் உங்களுக்கு இது மாதிரி கிரேப் சில்க்லேருந்து பிராசோலேருந்து எல்லா சாரீஸுமே அவைலபிளாக இருக்குது. பெரிய பார்டர், சின்ன பார்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஷிஃபான் saree, அதுக்கப்புறம் பூனம் சாரின்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த sarees எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the sarees வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரீஸாக வந்து இருக்கும். ஏன்னா நிறைய வெப்சைட்டில் வந்து இந்த சாரீஸ்லாம் அவைலபிள்.